வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்தது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டவே உலுக்கியது. இதனால தினந்தோறும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை பத்தி ஏதாவது ஒரு செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில விஜயகாந்த் அவர்கள் சாகுறதுக்கு முன்னாடி கடைசியாக பிரேமலதாவிடம் சொன்ன வார்த்தை இப்போது இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. என்ன நடந்தது வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நான் சாகுறது தான் சரி, பிரேமலதாவிடம் சொன்ன விஜயகாந்த் அவர்கள். இது எப்ப நடந்தது தெரியுமா? இணையதளத்தில் வெளியான அதிர்ச்சியான தகவல். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் எல்லோருக்கும் அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது நடிகர் விஜயகாந்த் அவருடைய மரணம்தான். தேமுதிக தொண்டர்களுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் அது பேரிடராக இருந்தது. விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர், இரக்க சுபாவம் உள்ளவர், எல்லோருக்குமே உதவி செய்ய குணம் கொண்டவர் என்பதெல்லாம் தாண்டி பலருக்குமே அவரின் இறப்புக்காக வந்தாங்க. தனிநபராக மட்டுமில்லாமல் ஒரு நடிகராக, நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் செய்த விஷயங்கள் ஏராளமாக உண்டு. அவர் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றதற்கு முன்பு சரி, பின்பும் சரி, நடிகர் சங்கம் என்ன நிலையில் இருந்தது, இருக்கிறது என்பது திரையுலகில் உள்ள எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அந்த நடிகர் சங்கத்தை கட்டுக்கோப்பாக வச்சு நிறைய உதவிகளை செய்தாரு விஜயகாந்த் அவர்கள். அந்த நல்ல உண்ணம் உள்ளம் படைத்த விஜயகாந்த் அவர்களுக்கு நிறைய பேரு சமீபத்துல பேட்டி கொடுத்திருந்தாங்க. நிறைய பேர் திரைப்பிரபலங்கள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு அஞ்சலி கொடுத்தாங்க. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கடந்த எட்டு வருடமாகவே அரசியல் சினிமா இரண்டிலுமே விலகி ஆக்டிவாக இல்லாம இருந்தாரு விஜயகாந்த் அவர்கள். அவர் சரியாக பேசுவது கேட்டு கூட பல வருடங்கள் ஆகிறது. சினிமாவில் கணீர் குரலில் அவர் வசனம் பேசும் ஸ்டைலாக ரசித்த மக்கள் பேச முடியாமல் இருக்கும் அவரை பார்க்க முடியாமல் மனம் வருந்தினாங்க. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் vijay நடித்த ரசிகரிடையே வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் ரமணா திரைப்படம். இந்த படத்தின் கதையை சொல்ல முருகதாஸ் விஜயகாந்தின் வீட்டுக்கு போன போது ஹீரோ குடிப்பது போல புகைப்பிடிப்பது போல காட்சிகள் இருக்கக்கூடாதாம், பசங்களுக்கு அப்பாவாக நடிக்க மாட்டேன், படத்தில் கிளைமேக்ஸால் இருக்கக்கூடாது என பல கண்டிஷன்களை போட்டாங்களாம் விஜயகாந்துடைய அலுவலக மேலாளர்கள். இதனால் முருகதாஸ் ரொம்பவே முழித்து போனாரா, என்ன செய்வது, இதுதானே கதையோட அம்சமே அப்படின்னு. ஆனாலும் படத்தின் இறுதியில் ஹீரோ இறப்பது போலவே முருகதாஸ் கதையை சொல்லியிருந்தாராம். அருகில் இருந்த பிரேமலதா ஹீரோவை கண்டிப்பாக சாக வேண்டாமே என கேட்டிருந்தாராம். அப்போது இந்த கதைக்கு அதுதான் சரியாக இருக்கும், தெளிவாக அழுத்தமாக சொல்லியிருந்தாராம் விஜயகாந்த் அவர்கள். என்னுடைய மரணமும் தப்பு செய்பவர்களுக்கும் ஒரு பயத்தை உண்டாக்கும், ரமணா படத்தின் இறுதியில் வசனம் பேசியிருப்பார் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் நிஜ வாழ்வில் அவரின் மரணம் எல்லோருமே சோகத்தில் ஆழ்த்தி விட்டது போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில தான் சாகுறதுக்கு முன்னாடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு தீவிர சிகிச்சை அனுமதிக்கப்பட்டு அவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா மாஸ்க் அணிஞ்சுக்கிட்டே இருப்பாரு, கண்ணாடியும் போட்டிருப்பாங்க. இதனால யாருக்கும் இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது என்று தெளிவாக சொன்னாராம் விஜயகாந்த் பிரேமலதாவிடம். அதனால் தான் அவர் சாகும்போது கூட அவருடைய அந்த மாஸ்கை கலட்டாம வச்சிருந்தாங்களாம். இப்ப இந்த செய்தி தான் இணையதளத்துல வெளியாகி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.